இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. தங்கள் முழு இருதயத்தோடு உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையும் கிருபையையும் காத்து வருகிறீர் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். நாம் சில நாட்களாக கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இந்த பூமியிலே வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்படுவதற்கு கட்டளையிடப்படவில்லை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அவரே ஒருவேளை ரட்சிக்கிறவர், தப்புவிக்கிறவர், பாவத்திலிருந்து ஒரு பெரிய மீட்பை கொடுக்கிறவர், சாபத்திலிருந்து நம்மை தூக்கி எடுக்கிறவர் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தங்கள் முழு இருதயத்தோடு உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை நாம் முழுக்க வாசிக்கின்ற பொழுது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யாரெல்லாம் அப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுகிறார்களோ அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, உமது அடியாருக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காத்து வருகிறீர். ஆண்டவர் மனுக்குலத்தோடு கூட உடன்படிக்கையை செய்தவர், இரத்தத்தினாலான உடன்படிக்கையை அவர் செய்திருக்கிறார். சிலுவையிலே ரத்தம் சிந்தி உலகத்தின் ஜனங்களை மீட்கும்படியாய் அவர் ஒரு பெரிய உடன்படிக்கையை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கையை அவர் காக்கிறதற்கு போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால், ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி முழு இருதயத்தோடும் ஆண்டவருக்கு முன்பாக நடக்கின்ற பொழுது அவர் அந்த உடன்படிக்கையும் கிருபையையும் காத்து வருகிறீர் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய கிருபையை இழந்து விடாதபடிக்கு அல்லது கிருபையை போக்கடிக்காதபடிக்கு நாம் கர்த்தர் நமக்கென்று கொடுத்த கிருபையை நாம் பற்றி கொண்டிருப்போம். முழு இருதயத்தோடு கூட அவரை நோக்கி நாம் காத்திருப்போம். அவர் உங்களை வழி நடத்துவார். அவர் ஒருவரே தெய்வம் என்பதை கர்த்தருடைய நாமத்தின் மூலமாக நாம் பலமாய் அறிந்திருக்கிறோம். இந்த பூமியும் இயேசு கிறிஸ்து ஒருவரே தெய்வம் என்பதை சீக்கிரத்தில் அறிந்து கொள்ளும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.